பொள்ளாச்சியிலிருந்து ராஜவேணி மேடம் கேபியில் அவங்க இப்போ முதல் முறையாக புதுமையாக வலம் வந்து கொண்டு இருக்காங்க. அவங்க எங்கள் கருத்தரங்க சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அதாவது மேடம் வந்து திருச்சியில் பேசினாங்க காவேரி சங்கத்தில், ரொம்ப அருமையாக ஸ்பீச் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அவங்களே என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க. அது மேலும் மேலும் தொடரும் என்று கூறி அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை 17வது கருத்தரங்கு, அதாவது ஒரு பெரிய மாநாடு மாதிரி சார் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கருத்தரங்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இது கருத்தரங்கு மாதிரி தெரியல, ஒரு பெரிய மாநாடாட்ட சிறப்பாக சார் நடத்திட்டு இருக்காங்க. எல்லா சங்கத்திலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் ஓடுது. அஸ்த நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 6வது வீட்டில் சந்திரன் ஓடிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு சந்திர பகவானை பத்தியே பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் எல்லாத்துக்கும் நிறைய அதாவது விதவிதமா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பாணியில அவங்கவுங்க பலன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆதியில வந்து ஜோதிடம் சொல்லி ரொம்ப இது, அதாவது ஜோதிட சக்கரவர்த்தி அப்படிங்கிற நம்ம சகாதேவன் ஐயா தான். ஜோதிட சக்கரவர்த்தி பிறந்தது இந்த அஸ்த நட்சத்திரம் தான். அந்த சகாதேவன் ஐயாவை நம்ம வணங்கிட்டு நான் என்னோட பேச்சுக்கு போறேன். சந்திரன் அப்படின்னாவே மாற்றங்களுக்குரியவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்றப்ப இங்கிலீஷ்ல சொல்றப்ப அப்டேட்டுன்னு சொல்லலாம். அப்டேட் அப்படிங்கிறது மாற்றம் தான். அதாவது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிமாணம் பண்றது மாற்றம்னு சொல்லிக்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து இப்போ எப்படின்னா குரங்குலேருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு ஒரு கதை சொல்ற மாதிரி மனிதர்கள் அடுத்தடுத்து காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அப்டேட் ஆகிட்டே இருக்கிறாங்க. இந்த அப்டேட்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா, சந்திரன் அப்படின்னாவே மாற்றம் பிளஸ் ஏமாற்றமும் இருக்கும். அந்த மாற்றம் பத்தி நான் எப்படி மாற்றம் ஆகுதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப சந்திரன் 2.25 நாள் ஒவ்வொரு ராசியில இருந்து இருந்து போறாரு. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு தசா புத்தி அந்தரம் சூட்சமா எல்லாத்தையுமே எடுப்போம். ஆனா ஒரு விஷயம், ஒரு இப்போ ராகு தசை நடக்குதுன்னு வைங்களே, ஓகேங்களா? ராகு தசை நடக்குது அப்படின்னா ராகு வந்து ஒரு 18 வருஷத்துக்கான கிரகம். 18 வருஷம் ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதுல ஒரு புத்தி இருக்கும், அதுல அந்தராகம் இருக்கும். புத்தி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நடக்கும், சூட்சமா ஒரு 2 மாசம் 3 மாசம் நடக்கும். அதை விட இன்னும் கொஞ்சம் பரிணாமமா அடுத்து போனோம்னா கோச்சார சந்திரனை வச்சு சொல்லலாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஐயா சொன்னாரு, சந்திரநாடி பத்தி சொன்னாரு. சந்திரநாடி எடுத்ததும் கோச்சார சந்திர பகவானை வச்சுதான். அப்ப இருக்கிற 9 கிரகங்களையும் ரொம்ப சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறப்ப கோச்சார சந்திரன் தான். 2.25 நாள்ல ஒருத்தருக்கு என்ன நடக்குது, நடக்க போகுது, இந்த நிமிஷத்துல இது நடக்கும் அப்படிங்கிறது சந்திர பகவான் வச்சுதான் நம்ம கணிக்க முடியும். உதாரணத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் தாத்தாக்கள் முடி ரொம்ப ஒரு கொண்டை போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிராப் விட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டைல்கள்லாம் வந்துச்சு. அந்த காலத்து பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா கொண்டை போட்டாங்க, அப்புறம் பின்னி போட்டாங்க, அப்புறம் செடைய போட்டாங்க. ஏன் அப்போ அதை பண்ணாங்க அப்படிங்கிறப்ப, ஒரு பிடி ஒரு முடி அப்படிங்கிறப்ப அது கேது பகவானோட ஆதிக்கம் வரும். அந்த முடியை நல்லா பின்னி ஒரு ரிப்பன் வச்சு கட்டுறப்ப அது ராகுவா மாறும். அதுக்கு மேலே வந்து சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு மல்லிகைப்பூ வச்சாங்க. அப்ப ராகு கேதுக்களை கட்டி மேலே சுக்கிரன் வச்சு ஒரு கட்டுக்கோப்புல கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அது வந்து செவ்வாயோட களமா இருந்துச்சு. இப்ப நடக்கிற களம் வந்து டெக்னாலஜி வளர்ச்சி, அப்டேட்டு, ராகுவோட களமா இருக்கு. அதனால பெண்கள் வந்து தன்னோட முடியை விரிச்சு போட ஆரம்பிச்சுட்டாங்க. விரிச்சு போட்ட உடனே டெக்னாலஜி அதிகமா வளருது. அது கொஞ்சம் கலாச்சாரத்தை மாறியும் போயிட்டு இருக்கு. அந்த கலாச்சாரத்துல நம்ம என்ன பங்கு, அதாவது மாற்றம் பிளஸ் ஏமாற்றம் என்னன்னு பாக்குறப்ப, மாற்றம் அப்படிங்கிறப்ப நிறைய மாறுதல் ஆகிட்டே தான் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நோக்கியா செட்டு தான் இருந்தது. நோக்கியாங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டமான கம்பெனி. அவர் ஒரு அந்த அந்த ஓனர் வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லுவார், நான் நிறைய தொழில் பண்ணிட்டு இருந்தேன், நோக்கியா வந்து அப்டேட் இல்லாமல் இருக்கறனால என்னோட கம்பெனி வந்து நான் விட்டுட்டேன். இதே மித்த கம்பெனி மாதிரி நான் அப்டேட் ஒரு 4G 5G அந்த மாதிரி ஒரு கேமரா செட்டெல்லாம் கொண்டு வந்தா நோக்கியா அடுத்த லெவலுக்கு போயிருக்கும், அதனால கொண்டு வர முடியாதுன்னா நான் அந்த தொழிற்சாலையை மூட வேண்டியதாக போச்சு அப்படின்னு அவர் சொன்னார். அதே இன்னொரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் என்னங்கன்னா, ஒரு டேட்டஸ் ஒருத்தவங்க வச்சிருந்தாங்க, நோக்கியா ரொம்ப நல்லவன், அவன் இருக்கிற வரைக்கும் ஆபாச படங்களோ பண பரிமாற்றத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது. இவன் போயிட்டா மித்தவங்க வந்தாங்க, இப்ப ரொம்ப ஆபத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா சமூக வலைதளம் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, பண ஏமாற்றம், ஆபாச படங்கள் நிறைய அப்டேட் மூலியமா நமக்கு வந்துட்டு இருக்கு. அதுல மாற்றமும் இருக்கு, ஏமாற்றமும் இருக்கு. டெக்னாலஜிங்கிறப்ப நம்ம கையில தொடுற கரண்ட் மாதிரி நம்ம நல்ல முறைக்கு பயன்படுத்தினா டெக்னாலஜி நம்ம அருமையா பயன்படுத்திக்கலாம். நம்ம கொஞ்சம் மோசமா பயன்படுத்தினா அது நம்ம கையவே கரண்ட் அடிக்கிற மாதிரி சுட்டு போடும். அதனால அந்த அப்டேட் அப்படிங்கிறது சந்திரனோட வச்சு தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம். ஓகேங்களா? இப்ப சந்திரனை மாற்றம் அப்படிங்கிறது அது மூணாம் பாவத்தையும் குறிக்கும். மூணாம் பாவம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. மூணாம் பாவம் பிளஸ் சந்திரன் ரெண்டும் சேர்ந்துதான் நம்ம வாழ்க்கையோட அடுத்த பரிணாமத்துக்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப மூணாம் பாவம் நம்ம ஈஸியா எடுத்துட முடியாதுங்க. மூணாம் பாவங்கிறது எட்டாம் பாவத்தோட எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வலி, வேதனை, ஒரு அசிங்கம், அவமானம், நம்மளோட மரணம் எல்லாமே எட்டாம் பாவத்தில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனா எட்டாம் பாவ தசை நடக்கிறப்ப கூட நம்ம கொஞ்சம் ஒரு பயம் இல்லாம இருந்துடலாம், என்னமோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்துடலாம். ஆனா எட்டாம் பாவத்தை உடைக்கக்கூடிய எட்டாம் பாவம், அதாவது மூணாம் பாவம், 8க்கு 8 வந்து மூணாம் பாவம். அந்த தசை நடக்கிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வினயமா இருக்கணும். நம்ம மூணாம் பாவம் தானே அப்படின்னு விட முடியாது. அது எங்கேயாவது இருந்து நம்மளை ஒரு டார்கெட் பண்ணி டக்குன்னு ஒரு புள்ளி வச்சு சிரமத்தை கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மூணாம் பாவங்கிறது அடுத்தடுத்த காலத்தோட பரிணாமம் கூட. மூணாம் பாவ தசை நடக்கிறப்ப நம்ம ரொம்ப வினயமா இருக்கணும். ஏன்னா நாலாம் பாவத்துக்கு அது 12ஆம் பாவம். 4 அப்படிங்கிற நிரந்தரமான ஒரு சொத்து வச்சிருப்பா. மூணாம் பாவ தசை நடக்கிறப்ப அந்த சொத்தை விற்கிற மாதிரி வந்துடும். ஒரு நல்ல கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மூணாம் பாவ தசை நடக்கிறப்ப அது அப்படியே அந்த தொழிலை விட்டுட்டு மார்க்கெட்டிங் லைனுக்கு வர்ற மாதிரி வந்துடும். அதனால எட்டாம் பாவத்தை கூட நம்ம கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா 8க்கு 8ஆம் பாவமான மூணாம் பாவத்தை நம்ம ரொம்ப வினயமா இருக்கணும். ஏன்னா அங்க மூணாம் பாவம் பிளஸ் சந்திரன் அப்படிங்கிறப்ப நிறைய கால பரிமாற்றம் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம்.
இப்போ சந்திர பகவான் அப்படிங்கிறப்ப ஒரு லக்ன பாவத்துக்கு சந்திரன் எப்படி வந்தாருன்னு எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க முகம் ரொம்ப சாந்தமா இருக்கும், ஆனா ரொம்ப குழப்பவாதிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அந்த குழப்பத்துல இருந்து மீள்றதுக்கு அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். சந்திரன் சப்ளாடா இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்காதீங்க, இந்த மாதிரி இருங்க, நம்ம எடுத்து சொல்லணும். இதே செகண்ட் சப்ளாடா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பணம் பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். மூணாம் பாவம் அப்படிங்கிறப்ப நம்மளோட ஆள் மனசு, ஏன்னா லக்ன பாவத்துக்கு அடுத்த பரிணாமமாவும் மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல சந்திரன் தான் மனசு ரொம்ப குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. நாலாம் பாவம் அப்படிங்கிறப்ப அவங்க அம்மா குழந்தையா இருப்பாங்க, இல்லாட்டி சொத்துக்கள் அடிக்கடி மாறுவாங்க, வீடுகள் மாறுவாங்க. இந்த மாதிரி நம்ம 12 பாவத்துக்கு சொல்லிட்டு போகலாம். இதே அஞ்சாம் பாவமா இருந்துச்சுன்னா இந்த காதல், ரசனை, உல்லாசம், இதெல்லாம் கவிதை எழுதி காதலிக்கிற நபர் அவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி சந்திரனோட 12 பாவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தசாபுத்திகள் நடக்கிறப்ப சந்திர தசை அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் வினயமா பார்த்துக்கணும். ஏன் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் மாற்றங்கள் கொடுக்கும். அவ அவயோகியா இருந்தாலும் சரி, யோகியா இருந்தாலும் சரி, சந்திரன் அப்படிங்கிறப்ப நம்ம வினயமா இருக்கணும். நம்மள அடுத்த பரிணாமத்துக்கு போறப்ப அதுல மாற்றங்களும் இருக்கும், ஏமாற்றங்களும் இருக்கும். நம்ம அது என்ன இதுன்னு எது எடுத்து பார்த்துக்கணும். சந்திரனால பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படிங்கிறப்ப சந்திரன் நீசமா இருந்தாலோ அல்லது அவயோகி தசை, சந்திரன் அவயோகி தசையா இருந்தாலோ அல்லது 6 7 4 6 8 10 12 சந்திரன் இருந்தால் சொந்த தொழில் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு விதி இருக்கு. அதுல எல்லாம் சந்திரன் இருக்கிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் பலமா எடுத்து பார்த்து நம்ம செஞ்சுக்கணும். ஏன்னா பெரிய தசைகளை கூட நம்பில அந்த 2.5 நாள் வர கோச்சார சந்திரனை நம்ம ரொம்ப வினயமா எடுத்து பார்த்து சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம அடுத்த இதுக்கு போயிட்டு இருக்கலாம். கொஞ்சம் ஏமாற்றம் இல்லாம நம்ம அடுத்து போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றிகள்.
அருமையாக பேசிய சகோதரி அவர்களுக்கு நன்றி. சகோதரிகள் கௌரவப்படுத்தும் விதமாக ஐயா சூரியன் சுந்தரராஜன் ஐயாவை அவர்களையும் நவமணி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா, ஆரம்பம் ஐயா.